ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாலாவது தசகத்தில் நாலாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். அஸ்புடே வபுஷிதே பிரயத்னதோ
अस्फुटे वपुषिते प्रयत्नतो
தாரயேம திஷணாம் முகுர்முகுஹு
धारयेमधिषणां मुहुर्मुहुः
தேன பக்திரசம் அந்தரார்த்ரதாம்
तेन भक्तिरसम् अन्तरार्द्रताम्
உத்வஹேம பவதங்கிரி சிந்தகாஹ.
उद्वहेम भवदङ्घ्रिचिन्तकाः।
இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ பட்டதிரிகள் தாரணை அப்படிங்கிற அங்கத்தை பற்றி சொல்கிறார். முதலில் தியானம் செய்ய ஆரம்பிக்கும்போது தேவபுஷி தங்கள் திருவுருவம், அஸ்புடே தெளிவில்லாமல் இருக்கும், பிரயத்னதக மிகவும் முயற்சி செய்து, முகுர் முகுகு மீண்டும் மீண்டும், திஷணாம் மனதை, தாரையேம நிலை நிறுத்த முயற்சி செய்வோம். தேன இதை செய்வதால், அதாவது இந்த திரும்ப திரும்ப நிலைநிறுத்த செய்கின்ற முயற்சியாகிய தாரணை, இதை செய்வதால் பக்தி ரசம் அந்தரார்திரதா மனதுக்குள் பக்தி ரசம் ஆனந்தமாக பெருக ஆரம்பிக்கிறது. அதை அனுபவிப்போம். பவதங்கிரி சிந்தகாக இதனால் உங்கள் திருவடிகளை மனதில் நிலைக்கச் செய்து தியானம் செய்வோம். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். அஸ்புடே வபுஷிதே பிரயத்னதோ தாரயேம திஷணாம் முகுர்முகுஹு.
अस्फुटे वपुषिते प्रयत्नतो धारयेम धिषणां मुहुर्मुहुः।
தேன பக்திரசம் அந்தராத்ரதாம் உத்வஹேம பவதங்கிரி சிந்தகாஹ.
तेन भक्तिरसमन्तरार्द्रताम् उद्वहेम भवतङ्घ्रि चिन्तकाः।
அஸ்புடே வபுஷிதே பிரயத்னதோ தாரயேம திஷணாம் முகுர்முகுஹு தேன பக்திரசம் அந்தரார்த்ரதாம் உத்வஹேம பவதங்கிரி சிந்தகாஹ. இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம்.
நான்காவது ஸ்லோகத்தில் பட்டத்ரிகள் தாரணை என்பதை விளக்குகிறார். பகவானுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவரோட ரூப வர்ணனைகளையும் படிச்சிருக்கோம். பகவானை உபாசிக்கணும்னு மனசில் அந்த ரூபத்தை கொண்டு வர முயற்சி பண்ணும்போது முதல்ல 100% அப்படியே பார்த்தபடியோ கேட்டபடியோ மனசுக்குள்ளே தோன்றாது. அஸ்புடமாக கிளியராக இல்லாமல் இருக்கும். எப்படி கிளியராக நிலைநிறுத்துறது? மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து தாரணை செய்ய வேண்டும். மேலே இருக்கிற ஒரு பாத்திரத்திலிருந்து எண்ணெய் கீழே விழும்போது இடைவிடாது சீராக ஒரே சீராக வரும். தண்ணி கீழே விழும்போது பிசிறுகள் இருக்கும், அப்படி ஒரே சீராக வராது. தைல தாரை, அதாவது எண்ணெய் அல்லது தைலத்தோட தாரை தான் ஒரே சீராக இருக்கும். தாரணை என்பது தைலதாரை போல இடைவிடாமல் மனசில் பகவானோட ரூபத்தை நிலைக்க செய்கிற வரைக்கும் முயற்சி செய்வது. அப்படி தாரணை செய்து உங்கள் திருவடிகளை தியானிப்போம். அப்போது எங்கள் உள்ளத்தில் பக்தி ரசம் பெருகி உள்ளம் உருகி கனிவான பிரேம பாவத்தை பெறுவோம் என்கிறார்.